எட்டு திக்கும் எழில் வளர்த்த பூமகளே, குற்றாலத்தேனருவி கொட்டுகின்ற பாவனை போல் வற்றாத கற்பனைகள் வந்திங்கே சூழவிட்டு, தொட்டிலே கிடந்த என்னை தொல்காப்பியன் படுத்த கட்டிலே படு என்ற கனிமகளே, நல்வழியில் இட்டுச் செல் தாயே. இனிய மகன் உன் பாதம் தொட்டு தொடங்குகிறேன் தூயவளே வாழியணி. மறிப்பதற்காக population, those who know, who have known how to read and write, but they don't know what is worth reading. புத்தகத்தை அனைவரும் வாசிக்கிறோம். இந்த பள்ளி குழந்தைகள் ஒரு நிமிஷம் கவனிங்க, படிக்குது. பேரையும் உங்கள் உடன் பிறந்தவர்களாக நேசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அது உங்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. Love letter suffering from love, me love for all. ஏன்னா புத்தகத்தை நிறைய பேர் புஸ்தகம்ன்றான். புஸ்தகமா புத்தகமா? புத்தகம். நீங்கெல்லாம் கரெக்டாக சொல்றீங்க, அறிவாளிங்க. சில பேர் புஸ்தகம்ன்றாங்க. அது திருவிக்கா ஒரு தடவை ஒருத்தனை கூப்பிட்டு பேசினார், நீ எங்கடா போகிற? வேஷ்டி எடுக்கிறதுக்காக ஜவுளி கடைக்கு போகிறேன்னா. அப்போ ஆஸ்ட்டு குஷ்டியை கஷ்டி போஸ்ட்டுட்டு வந்துட்டியாடான்னு கேட்டார். என்னங்கய்யா சொல்கிறீங்க? வேட்டியை வேஷ்டிங்கிற பிற ஆட்டுக்குட்டியை ஆஸ்ட்டு குஷ்டின்னு தானே சொல்லுவேன். அதையும் உன் பாஷையில் சொன்னேன், ஆஸ்ட்டு குஷ்டியை கஷ்டி போஸ்ட்டுட்டியாடா வந்துட்டியாடான்னு கேட்டார். அதனால் நாம் செய்கிற ஒவ்வொரு, ஏன்னா மாணவ பருவத்தில் புத்தகத்தை வாசிக்கிற போது, அதை நேசிக்கிற போது நீங்கள் வேறு மனிதனாக மாறுகிறீர்கள். ஏன்னா அவசரத்தில் அப்பாவுக்கு அவன் லெட்டர் எழுதுறான், அன்புள்ள அப்பா உங்களை காண ஆவலோடு காத்திருக்கிறேன். அவன் எழுதுனது. அவங்க அப்பா அறுவலோடு வந்துட்டார் காலேஜில் படிக்கிறப்ப. என்னடான்னு பார்த்தா ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். அன்புள்ள அப்பா உங்களை காண ஆவலோடுங்கிறதுக்கு குறியில போட்டான். அன்புள்ள அப்பா உங்களை காண அவளோடு காத்திருக்கிறேன்னு எழுதி வச்சுட்டான். உயர் கோட்டை, கோட்டைக்கு ஒத்தக்கம்பை போட்டு விட்டான். போர்ப்பறை முழங்கியது, போர் வீரர்கள் தயாரானார்கள். சின்ன தப்பு விட்டான். போர்ப்பறை முழங்கியது, போர் வீரர்கள் தயாரானார்கள். என்னடா போர்ப்பறை முழங்கினா போர் வீரர் எப்படி தயாராவையா? ட்ரெயினில் ஒன்று எழுதி போட்டிருந்தாங்க. ட்ரெயினில் அந்த காலத்தில் போகிறப்ப சக பிரயாணிகள் அனுமதித்தால் புகை பிடிக்கலாம். கூட இருக்கவன் அனுமதிச்சா புகை பிடிச்சிக்க, சிகரெட் பிடிக்கிறது. சக பிரயாணிகள் அனுமதித்தால் புகை பிடிக்கலாம். அதில் ஒருத்தன் பிரயாணியை பிய அணி அனுப்பிச்சு விட்டான். சக ராணிகள் அனுமதித்தால் புகை பிடிக்கலாம், பூ அழிச்சு விட்டான். சக ராணிகள் அனுமதித்தால் கைப்பிடிக்கலாம். எப்படி மாற்றி விடுறான்னு பாரு. அவ ill thinking that is emanating in the in your mind should be eradicated because of reading the books. புத்தகத்தை வாசிக்கிற போது உங்கள் மனம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும். புத்தக படிப்பு எதற்காக அப்படின்னா, நீங்கள் வேறு மனிதனாக, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு அப்துல் கலாம் இருக்கலாம், ஒரு இசைஞானி இளையராஜா இருக்கலாம், இல்லை ஒரு சச்சின் டெண்டுல்கர் இருக்கலாம். உங்களுக்குள்ள வேற ஒரு மனிதன் இருக்கிறான். அவனை தேடி கண்டுபிடிப்பதுதான் புத்தக வாசிப்பின் முக்கியமான நிகழ்வு. புத்தகத்தை வாசிக்கும் போது பக்கத்தில் ஒரு நோட்டு வச்சுக்கிறணும். வாசித்து முடிச்ச பிறகு உனக்கு என்னென்ன அந்த புத்தகத்தில் படித்தது ஞாபகம் இருக்கோ, what is found in that book that is inculcated in your mind should be written in the small note book. ஏன்னா அப்படித்தான் கண்டுபிடிப்பாளர்களெல்லாம் கண்டுபிடிப்பாளர்களாக மாறுகிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி இப்போ நமக்கு செல்போன்னு ஒன்று வந்துருச்சு. எல்லார் கையிலும் இப்போ இளைஞர்கள் மொத்தமாக செல்போனை கொடுத்து உட்கார வச்சோம்னா எல்லாரும் அவன் அவன் கேம் விளையாடுவான், எவனும் எவன் கூட பேசுறது இல்லை. வீட்டுக்குள்ளேயே சொந்தக்காரன் வரையான்னு வை, ஆளுக்கு ஒரு செல்போனை கொடுத்துரு, அவன் நோண்டிக்கிட்டே இருப்பான், எவன் வர்றான் போறான்னு தெரியாது. அது வயசான ஆளுங்க டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே போயிட்டான். போய் எல்லாரும் அவன் அவன் செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கான், அவன் போனதே தெரியல. ஒவ்வொரு ரூமாக போனேன். போய் சட்டி பட்டி எல்லாம் கிச்சனுக்கு போனேன். பசிக்கு பசிச்சிருக்கு, ரெண்டு தோசை சுட்டு தின்றுருக்கான். தின்னுட்டு வெளியே வர்றான். வெளியே வந்தால் கிளவி மட்டும் சீரியல் பார்க்குறது, மற்ற முறை செல்ஃபோனுக்குள்ளே இருக்கான். டிவியை தூக்கணுன்னே பிடிச்சி விட்டாங்க திருடனை. அப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு மாணவர்கள் அந்த கைபேசி என்ற சாத்தான் நம்மளை அடிமைப்படுத்தி இருக்கிறது. எதுனாலும் அதில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நீ எதை வேணாலும் அதில் பார்க்கலாம். நல்ல செய்திகளை பார்த்தால் நீ உலகத்தில் உச்சத்தை தொடலாம். வெண்பட்டு மேகங்கள் பொன்முட்டு மலை மீது கண்கட்டி விளையாடும் பரவிடும் பாலாடையாக நீ மாறலாம். மனித மனத்துக்குள்ளே இருக்கிற அழுக்குகளை துடைக்கலாம். இப்போ நீங்களாம் இங்கே தெரியுறீங்க, அதில் அவ்வளோ சந்தோஷம். நம்ம நேரடியாக பார்த்து பக்கத்து வீட்டுக்காரையும் பாராட்ட மாட்டேங்கிறான். நீ டிவியில் வந்து உன்னை பாராட்டுவாங்க. நானே பல தடவை எங்கள் ஊரில் பேசியிருக்கேன், கண்டுக்கிறவே இல்லை. ஒரு நாள் டிவியில் நான் பேசினதை கேட்டு மறுநாள் பூரா என்னை பாராட்ட வீட்டுக்கு வர்றாங்க, நீங்கள் நல்லா பேசுனீங்க சார். அப்போ என்னன்னா, நம்முடைய நிஜ உருவத்தை நாம் நம்ப மறுக்கிறோம். ஒரு திரை உலகத்தில் நம்ம வந்துட்டோமா நம்மளவே. அப்போ இந்த கேமராவை கண்டுபிடிச்சவன் யாரு?
கேமராவை கண்டுபிடிச்சவன் யாரு? தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் எத்தனை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு? ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது கண்டுபிடிப்பு. அவர் எதனால கேமராவை கண்டுபிடிச்சான்னு தெரியுமா? அவங்க சித்தி வீட்டுக்கு போனார், ஒரு கேக்கை சாப்பிட்டாரு. அவர் சாப்பிடலை, அவர் கூட இருந்த அவரோட சித்தி மகன் சாப்பிட்டுட்டு போயிட்டான். இருந்த கேக்கை காணான்னு அவங்க சித்தி வந்து இவனை அடிக்குது. இவன் சொல்கிறான், நான் திங்கலடான்னா நம்ப மாட்டேங்கிறாங்க, நீ தின்றுப்படா அப்படின்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் யோசிச்சார், அப்போ நம்ம எவன் அடுத்தவன் தின்னதை அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த படத்தை காமிச்சிருந்தோம்னா இவங்க நம்புவாங்கல்ல அப்படின்னு ஒரு மனிதன் சிந்தித்தான். அன்னைக்கு தான் கேமரா வந்துச்சு. ஒரு தனி மனித சிந்தனை. ஒரு கோந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தொண்ணூத்தி எட்டு மரத்தை வெட்டி பார்த்தான் தாமஸ் ஆல்வா எடிசன்.
கோந்த கவுந்து தான் இதில் மரத்தில் வருதில்ல கொஞ்சம்.
தொண்ணூத்தி ஒன்பதாவது மரத்துல இருந்து அந்த பசையை கண்டுபிடிச்சு கொடுத்தான். ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நூத்தி முப்பத்தி மூன்று உலோகங்களை ஆராய்ச்சி செய்து அவன் கடைசியாக கண்டுபிடித்து கொடுத்ததுதான் பல்பு.
மட்டை எவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது. மட்டை.
அவன் எப்படி கண்டுபிடிச்சு கொடுத்தான்? இத்தனை ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது கண்டுபிடிப்புகள். சிமெண்ட்டு, காங்கிரீட்டு, மணல், அந்த சரளி, சிமெண்ட் மூணையும் கலந்து இரும்போட கலந்து போட்டால் காங்கிரீட்டு நிற்கும்னு கண்டுபிடிச்சு கொடுத்தா இன்றைக்கி வீடு பூரா அதில் தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவனுடைய கண்டுபிடிப்பு இல்லாமல் அவனுடைய கண்டுபிடிப்பை பயன்படுத்தாத மனிதர்களே உலகத்தில் இல்லை. அப்ப அவனுக்கு மட்டும் அந்த மூளை எப்படி வந்ததுன்னா, காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு டெய்லி அவன் வீடு கூட பேப்பர் போடுறதுக்கு முதல்ல அந்த சயின்ஸ் ஆர்டிகிள்ஸ், அறிவியல் சிந்தனைகளை பற்றி பேப்பரில் வர்றதை படித்து படித்து அவன் குறிப்பெடுத்து அதை செய்து பார்த்ததால் அவன் மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறினான். உலகம் முழுவதும் இன்னைக்கு லைட் எரியுது அப்படின்னா அந்த ஒரு மனிதனின் சிந்தனை. அது மாதிரி நீங்கள் ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது கண்டுபிடிக்கணுமால? ஆ, உங்களுக்குள்ளேயே ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கலாம்ல. அவன் என்ன கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறீங்க? வேகமாக வீட்டுக்கு போகிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார், போயிடலாம்ன்றியா? அதுவே நம்ம கண்டுபிடிப்பு. அப்போ கட்டுக்குலையாத கட்டழகு பெட்டகத்தை மொட்டவிழ்ந்த முல்லை வளர் தேர்ந்தெளித்து சுட்டெடுத்த அமிழ்தத்தை தொட்டெடுத்து சுவைத்தது போல் என் நாவில் பட்டெழுந்த தமிழாய் கட்டெடுத்த மேகங்கள் கடல் நீர் குடித்தெழுந்து விட்டவிழ்ந்து போனதனால் விண்விட்டு மண் தொட்ட மலை துளிகளாய் தென்றலிலே ஒளி வாங்கி தேனாற்றில் உயிர் வாங்கி கன்றின் குரலினிலே அகரமெனும் கால் வாங்கி நின்று செல்லும் காவிரியில் நெடிய உடல் வாங்கி அன்றிலெனும் அன்னத்தில் அடி வாங்கி நடந்து மெல்ல நடந்து நாணல் போல் நாணி நல்ல மாதிரி சொன்னா ஃப்ரெட்ரி டம், சகோதரிகள் உலகம், சிஸ்டர்ஸ் டம். இன்னும் கொஞ்சம் நல்ல ஆங்கிலம் சொல்லணும்னா சராரி டம். அந்த வேர்ட்ஸ்.